மேடையில் வீற்றிருக்கின்ற உடன்பிறப்புகளுக்கு எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே திரளாக வந்திருக்கின்ற அருமை நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டை கவியரசு கண்ணதாசன் இலக்கிய சாரல் இணைந்து நடத்துகின்ற இந்த மாபெரும் விழாவின் 7ஆம் ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதிலே நான் பெருமை அடைகிறேன். ஐயா திருமலை சேகர் ஐயா அவர்கள் என் வீட்டுக்கு வந்தபோது அவரை பார்த்தபோது சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் மனதுக்குள்ளே ஒரு சிறு மனக்கஷ்டம் என்று கூட சொல்லலாம். தன்னை எதற்காக இப்படி வருத்தி கொண்டு வருகிறார், நீங்கள் வர வேண்டாமே, நீங்கள் சொன்னால் போதுமே என்றேன். ஒரு மெல்லிய புன்னகை அத்துடன் நிறுத்தி கொண்ட பரவாயில்லைங்க அப்படின்னாரு. உண்மையிலேயே இது போன்ற அருமை உள்ளங்கள் தான் கண்ணதாசனை இன்றும் பேச வைத்துக் கொண்டிருக்கிறது என்றால் அது மிக இல்லை. கண்ணதாசனுக்கு மகனாக பிறந்தது அதிர்ஷ்டமா ஆசீர்வாதமா? அதிர்ஷ்டம் என்றால் அது ஒரு குறிப்பிட்ட காலமுறையில் தான் இருக்கும். ஆசீர்வாதம் காலகாலங்களுக்கு இருக்கும். நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதிலே நான் பெருமை கொள்கிறேன். இந்த விழாவினை ஏற்பாடு செய்து இங்கே ராப்பலாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற அருமை நண்பர்களுக்கும், இங்கே பேச மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பேசி முடித்துவிட்ட அருமை சகோதரர்களுக்கும், விருது பெற்றவர்களுக்கும், வந்து இங்கே அமர்ந்திருக்கின்ற அருமை நண்பர்களுக்கும் முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பாவின் நினைவு போற்றி இது போன்று நடத்தப்படுகின்ற விழாக்களிலே ஒருபுறம் மகிழ்ச்சி இருந்தாலும் மறுபுறம் இனம் புரியாத ஒரு சோகம் இருந்து கொண்டே இருக்கும். அப்பா ஒரு கவிதையில் எழுதியிருப்பார், மானிடரை பாடி அவர் மாறிய பின் ஏசுவதன் வாடிக்கையான பதிகம், மலையளவு தூக்கி பின் உடல் வலிக்கும் வரை தாக்குவதில் மனிதரில் நான் தெய்வ மிருகம் என்று எழுதியிருப்பார். நான் மாறவில்லை, என்னுடன் இருந்தவர்கள் நான் யாரை நம்பினேனோ அவர்கள் எல்லோருமே தங்களுடைய கொள்கைகளையும் நேரத்துக்கு ஏற்றாற்படி மாற்றிக் கொண்டு விட்டார்கள். ஆனால் நான் நானாகவே தான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்ற ரீதியிலே அந்த கவிதை இருக்கும். அதே போல ஒரு பாடலிலும் அதை சொல்லியிருப்பார். நண்பர்கள் பகைவர்கள் யார் என்றும் நல்லவர் கெட்டவர் யார் என்றும் பழகும் போது தெரிவதில்லை பாழாய்ப்போன இந்த பூமியிலே என்று.
இதை அவருடைய வாழ்க்கையை அவரே நினைத்து பார்க்கின்ற போது ஒரு காலகட்டத்திலே ஊர் முழுக்க என் பாட்டை உளமுருகி பாடுகையில் ஓர் சோகம் என்னில் எழுமே, உதவாத பல பாடர் உணராதோர் மேற்பாடி ஓய்ந்தனையே பாடும் மனமே என்று தான் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி பார்த்து பல நேரங்களிலே நான் தவறுகள் செய்திருக்கிறேனே என்ற அவருடைய ரியலைசேஷன் என்று சொல்வோம் இல்லையா, அந்த ரியலைசேஷனின் காரணமாக எழுந்த பாடல்கள் உண்டு. ஆக இதை தாண்டி இவ்வளவு பேர் பேசிய பிறகு மீண்டும் மீண்டும் ஒரே விஷயத்தை சொல்வதை விட அப்பாவின் நகைச்சுவை உணர்வு எப்படிப்பட்டது என்பதற்காக ஒரு சில விஷயங்களை இங்கே சொல்ல தலைப்பட்டிருக்கிறேன். ஒரு முறை திருச்சிக்கு ஒரு விழாவுக்காக போயிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். அதிகாலை ஒரு 4:30 மணி அளவில் விக்கிரவாண்டி என்ற ஊரிலே ஒரு விபத்து ஏற்படுகிறது. வண்டி வந்து கார் அடிபட்டு, இல்லை அது வந்து பாண்டிச்சேரி கம்பன் விழா, இது வந்து விக்கிரவாண்டி கிட்ட அடிபட்டுறது. ஆனால் நல்ல விதம் யாருக்குமே அடிபடலை, வண்டி சேதமாயிடுச்சு. அந்த இருட்டில் எதுவுமே தெரியல. இன்றைக்கு இருப்பது போல வாகன போக்குவரத்து அவ்வளோ இல்லாத காலம். இவங்க விடியிற வரைக்கும் வண்டி பக்கத்துலேயே உட்கார்ந்துருக்காங்க. காலையில் பார்த்தா வண்டியுடைய முன்பகுதி முழுக்க சேதமாயிருக்கு. அந்த வண்டி இன்னும் இருக்கு வீட்டில், காந்தி நிறுத்தி வச்சிருக்காரு அப்பாவுடைய வண்டியை. பார்த்த உடனே ஒரு மனிதனுக்கு என்ன வரும், அடப்பாவி வண்டியை இப்படி பண்ணிட்டேடா தானே வரணும். ஆனால் அப்பா டிரைவரை பார்த்து சொல்றாரு, அடப்பாவி விக்கிரவாண்டிக்கு வந்து விக்கிர வண்டி ஆக்கிட்டேடா அப்படின்னாரு. அந்த நேரத்தில் கூட அவரால் வந்து அதை ஒரு சந்தோஷமாக சொல்ல முடிஞ்சது. அறிஞர் அண்ணாவை வந்து பார்க்கறதுக்கு வீட்டுக்கு போயிருக்காரு. அண்ணா வந்து ஏதோ ஒரு இது எழுதிக்கிட்டு இருக்காரு. பார்த்தா சட்டையில் ஒரு சின்ன கிழிச்சல். அந்த கிழிச்சலை பார்த்தோன்னே அப்பா கேட்குறேன், என்னன்னா இந்த சட்டையை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, கிழிஞ்சு போயிருக்கேன்னாரு. பரவாயில்ல, இன்னொரு சட்டை உள்ள துவைச்சு போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்கிறாரு. இல்லை இல்லை, முதல்ல அந்த சட்டையை கழட்டி கொடுங்க, நான் என் காஸ்டியூமர்கிட்ட சொல்லி ஒரு டசன் தச்சு கொண்டாந்து கொடுத்துட்றேன். வாங்கினவர் மறந்துட்டார், அவர் வாங்கிட்டு போனவர் மறந்துட்டாரு. இது போய் ஒரு 2-3 மாதம் கழிச்சு அண்ணாவை பார்க்க போறாரு. அண்ணா வந்து வெற்றுடம்போட எழுதிக்கிட்டு இருக்காரு. என்னன்னா சட்டையை போடாம உட்காந்துருக்கீங்கன்னாரு. இருந்த ஒரு சட்டையை நீ வாங்கிட்டு போயிட்டியா? அப்பதான் தெரிஞ்ச ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு டசன் சட்டையை தச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாரு. ஞாபக மறதி. படிச்சது மறக்காது, ஆனா மனிதர்களை மறந்து விடுவார். ஏர்போர்ட்ல உட்கார்ந்துருக்காரு, ஒருத்தர் கிராஸ் பண்ணி போறாரு, கூட 2 போலீஸ் போகுது. அவரை பார்த்தவொடனே இவர் நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோம், யாருன்னு தெரியலையே, கூட ஒரு போலீஸ் வருதுன்னு இவர் யோசிச்சுட்டு இருக்காரு. போனவர் திரும்பி வந்து, மிஸ்டர் கண்ணதாசன், எஸ், I am Achutha Menon அப்படின்னு கை கொடுக்குறாரு. கேரளா சீஃப் மினிஸ்டர். அவரே மறந்துட்டாரு, அதை வேற சொல்லிடுறாரு, sorry Achutha Menon, I forgot you அப்படிங்கிறார். உன்னை நான் மறந்து விட்டேன்னு நம்ம சொல்லவே மாட்டோம் எப்பவுமே. ஐயோ சாரி, நான் வேற ஏதோ நினைவில் இருந்தேன், உங்களை பார்க்கல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்லை, உங்களை மறந்துட்டேங்கிறார் அவர்கிட்டயே. ஆனால் படித்தது மட்டும் எப்படி அவருக்கு வந்து மறக்காமல் இருந்துச்சுங்கிறது தான் ஆச்சரியமாக இருக்கும். ஏபி நாகராஜன் படத்துக்கு பாட்டு எழுத போகிறாரு. ஒரு கற்பனை கதை, அந்த மூன்று தேவியர்களுக்குள்ள ஒரு போட்டி, சரஸ்வதி சபதம். அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஓப்பனிங் வச்சுருப்பாங்க. அந்த வீரமாக வரவருக்கு வந்து ஒரு ஓப்பனிங்கில் இருக்கும், அவன் வந்து ஒரு மல்யுத்தத்தில் சண்டை போடுறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த ஊமைக்கு வந்து பாட்டு வருதுங்கிறது ஒரு பக்கம். மூன்றாவதாக ஒரு பிச்சைக்காரியை மகாராணி ஆக்குறேன். பிச்சைக்காரியை மகாராணி ஆக்குறங்கும் போது அந்த கதாநாயகியை அறிமுகப்படுத்துகின்ற போது அம்மா தாயேன்னு அறிமுகப்படுத்தினா நல்லா இருக்காது. சினிமாவுடைய அது விஷுவல் மீடியா, ஒரு பாட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல அந்த பிச்சை எடுத்து வருகின்ற அந்த பெண்ணுக்கு ஒரு பாட்டு. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா, ஏனென்ற வாழ்க்கை என்ற அரியேனம்மா, இது இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மான்னு பல்லவி போகுது. நடுவுல பெற்றவள் உடல் செழித்தாள், பேதை நான் கால் செழித்தேன், படைத்தவன் கை செழித்து ஓய்ந்தான் அம்மா, மீண்டும் பாவி ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மான்னு எழுதுறார். இது வந்து ஒரு சித்தர் பாடல்ல இருக்கு. மாதாவும் உடல் செழித்தால் வல்வினையேன் கால் செழித்தேன், வேதாவும் கை செழித்து ஓய்ந்தான், இருப்பையூர் வாழும் சிவனே மறுபடியும் என்னை கருப்பையூர் வாராமல் கா. இந்த பாடல் அந்த நேரத்தில் அவருக்கு வருது. அதாவது அந்த தமிழ்தாய் உட்கார்ந்து இதை எடுத்துக்கடா, இதை போடுறா அப்படிங்கிற மாதிரி. பல பேர் சொல்லுவாங்க மாதிரி கண்ணதாசன் வந்து இதை எடுத்து அதுல இருந்து எடுத்து ஆள்றாரு, எடுத்து பண்ணாரு அப்படின்ட்டு. அது அதன் சாரத்தை எடுத்துக்கொண்டோ அல்லது அந்த ஓசையை எடுத்துக்கொண்டோ அப்பா வந்து பாடல்கள் எழுதியிருக்காரு. இப்ப விஸ்வாமித்திரருடைய யாகம் கம்பராமாயணத்தில் ஒரு இடம் விஸ்வாமித்திரர் யாகம் பண்றாரு. தாடகை வந்து அதுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கா, அதாவது தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கா. ராமனை பார்த்து நீ வந்து அவளை கொன்னுடு அப்படிங்கிறாரு. ராமன் ஒற்றை அம்பிலே வந்து தாடகையை வந்து வதம் செய்கிறார். அதாவது அந்த தாடகை வந்து 10 யானை பலம் உள்ள ஒரு பெண், ஒற்றை அம்பிலே கொண்டோன்னா இப்போ அது கம்பன் சொல்றாரு, இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றொரு துயர் வண்ணம் பெறுவதுண்டோ, மைவண்ணத்து அரைக்கு போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கே உன் கை கால் வண்ணம் அங்கே கண்டேன் கைவண்ணம் இங்கே கண்டேன்கிறாரு. இதுல அந்த வண்ணம்ங்கிற ஓசையை மட்டும் அப்பா எடுத்துக்கிட்டாரு. பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கொண்டு மான் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்ட்டு. ஆனா சொல்லும் போது அவங்க வந்து சொல்லுவாங்க இதை எடுத்து ஆண்டாருன்ட்டு. அதை சொல்லலை, எடுத்துக்கிட்டா என்ன தப்பு அப்படிங்கிறது தான் அப்பாவுடைய இதுவும் கூட. இப்ப கம்பராமாயணத்துல ஒரு இடத்துல வந்து ராமன் மிதிலை இல்லை, அவருடைய அயோத்திக்குள்ளே வந்துகிட்டு இருக்கா. எல்லா பெண்களும் வந்து அங்கங்கே ஜன்னல் வழியாக எட்டி பார்த்துட்டு இருக்காங்க, ராமனுடைய அழகை ரசித்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கம்பன் சொல்லும்போது சாளரத்திலும் பூத்தன தாமரை மலர்கள்னு முடிக்கிறார் அந்த கவிதையில். எல்லா ஜன்னல்லையும் வந்து தாமரை பூ பூத்திருக்கு அப்படின்ட்டு. இதை எதிர்மறை கருத்தை அப்பா எடுத்துக்கிட்டு சொல்றாரு. கம்பன் நினைத்தால் இனிக்கும் கம்போசிங்க்கு சுஜாதா தான் எழுத்தாளர். அப்பா போய் இருக்காரு, உட்கார்ந்துருக்காரு. அப்பா வந்து பாலச்சந்திர சந்தோஷம் வந்து விட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும் சொல்லிட்டு ஊர் ஊரா போறாங்கன்னு சொன்னீங்கல்ல. காலை ஜப்பானில் காஃபி, மாலை நியூயார்க்கில் கேப்ரே, இரவில் தாய்லாந்தில் ஜாலி, இதிலே நமக்கு என்ன வேலைன்னு எழுதி பாட்டை முடிச்சிடுறாரு. முடிச்சோடனே இவர் கேட்குறாரு, சுஜாதா, அது எப்படிங்க சொன்ன வேகத்துக்கு டக்கு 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 டக்குன்னு பதில் சொல்றீங்க அப்படின்னு. இல்லை என்ன உங்களுக்கு எப்படி எங்கேருந்து இந்த வார்த்தைகள் கிடைக்குது அப்படின்னு. இதுக்கு அப்பா சொல்ற, தமிழில் ஆதார சந்தத்தை பிடிச்சிட்டிங்கன்னா போதும், எல்லாமே தானாக வந்துடும். இப்போ பாருங்க, சீதைக்கு எத்தனை பேர்? சீதைன்னா நேர் நேர், அதான் நேர் நேர். ஜானகி வந்து நேர் நிறை, ஜனகா நிறை நேர், வைதேகி நேர் நேர் நேர். இப்போ எந்த சந்தத்துக்கு எந்த வார்த்தை, நீங்க சீதையை பற்றி சொல்லும்போது அந்த சந்தத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த பேரை வேணா பயன்படுத்திக்கலாம். என்ன ஒன்று உங்களுக்கு அந்த வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான், நீங்க படிச்சிருக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல எங்க அதை ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அப்பாவை பற்றிய விமர்சனங்கள் வருகின்ற போது அவர் வந்து ஆமா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு தவிர எதையுமே மறுத்து பேசல. இப்போ உதாரணமாக கலைஞர் அவர்கள் வந்து ஒரு பாட்டு, சின்ன சின்ன ஊரணியாம் தேன்மணக்கும் சோலைகளாம், ஊரணியின் கரையில் ஓங்கி நிற்கும் மாமரமாம், மாமரத்தின் கிளைகளிலே மாடப்புறா குஞ்சுகளாம் பிஞ்சுகளாம் எழுதின கலைஞர் வந்து என்னுடைய நண்பர் கண்ணதாசன் அவர்கள் இப்படி ஒரு பாடல் எழுதியிருக்கிறார், மாடப்புறா என்பது மாடத்திலே இருப்பது, அது எப்படி மாமரத்திலே கூடு கட்டும் அப்படின்னு. ஓ, நாம தப்பா சொல்லிட்டோம், கருணாநிதி சொன்னது கரெக்டு அப்படின்னு இவரே முடிவு பண்ணிக்கிறார். ஆனால் ஒரு ரசிகர் சொல்றாரு, கலைஞர் வந்து அவர் எழுதியிருக்காரு, கண்ணதாசன் அதை பற்றி பதில் சொல்லலை. கதை பிரகாரம் ஒரு மிகப்பெரிய மாளிகையில் வசிக்கின்ற பெண் வேறொரு சூழல் காரணமாக மண் குடிசையில் வந்து வசிக்கிறா, அந்த இடத்துக்கான பாடல் தான் இது. அப்போ வந்து மாடப்புறா வந்து மாமரத்தில் கூடு கட்டுற மாதிரி தானே அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னோன்னே இவரில் ஆமாம் இதுவும் கரெக்டாக இருக்க, நானும் இப்படி யோசிச்சு எழுதலை, சரி அவங்க சொன்ன வரைக்கும் சரி. இதுதான் அப்பாட்ட ஒரு சந்தோஷம். என்னன்னா, எதையுமே வந்து நான் யோசிச்சு எழுதினேன், நான் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு எழுதினேன்னு எந்த காலத்திலையுமே அவர் சொன்னது கிடையாது. இப்போ குறுந்தொகையில் ஒரு சின்ன ஒரு பாடல் ஒன்று இருக்கு. அதாவது ஒரு பெண் தெருவிலே நடந்து போய் கொண்டிருக்கிறாள். அவளை பார்த்த உடனே ஒருத்தனுக்கு காதல் வருது. காதல் எப்படிங்கிறத கண்டவுடன் காதல். ஆனால் அந்த பெண்ணை வந்து நீ வந்துட்ட, உன்னை நான் பார்த்துட்டேன், காதலிச்சிட்டேன்னு முன்னையா சொல்லி அவளை பற்றி நீ எப்படி தனியாக வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கான மனம் அவனுக்கு இல்லை. அவன் அந்த பெண்ணை வந்து அந்த காதல் வயப்பட்டாலும் அதை சப்போர்ட் பண்றானா. எப்படின்னா, நீயும் தவறில்லை, நின்னை புறங்கடை போதர விட்ட நுமரும் தவறில்லை, நிறை அழி கொல் யானை நீர்க்கு விட்டாங்கே பறையிருந்து சொல்ல உண்ணா இறையே தவறுடையான்கிறார். அதாவது இந்த அரசனுடைய யானை, அரசன் எப்பவுமே வந்து தேர்ல தான் போவான், ரதத்துல போவான். போர்னு வந்தா மட்டும்தான் யானை மேலே ஏறி போவான். அப்போ அந்த யானைக்கும் ஒரு ஆக்ரோஷம் இருக்கும். அந்த யானையை நீர் குளிப்பாட்டை கூட்டிக்கிட்டு போகும்போது பறையறிவிட்டு போவாங்களாம். அரசனுடைய யானை வருகிறது, அது கொல்லும் தன்மையுடைய யானை, யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி நீ வீட்டை விட்டு வரும்போது உன் பெற்றோர்கள்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. அரசன் என்ன பண்ணியிருக்கணும், இப்படி மாபெரும் அழகி வரா, தயவு செய்து யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதீங்கன்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாம விட்டது அரசனுடைய தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். இதோடைய கருத்தை எடுத்து தான் உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி கடவுள் செய்த குற்றமடி அப்படின்னு அப்பா எழுதியிருப்பார். இப்படி ஒவ்வொரு பாட்டுக்கு ஒவ்வொரு சூழலுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு என்னன்னா, அறிஞர் அண்ணா ஒரு விழாவுக்கு பேச கூப்பிட்டுருக்காங்க. அவருடைய பேசும் முறை வந்தபோது சரியா வந்து ராத்திரி 10:30 மணி கிட்டத்தட்ட அந்த கூட்டமே வந்து ஒரு மாதிரி கண்ணு சொக்கி உட்கார்ந்துருக்கு. 5 மணிலேருந்து ஆரம்பித்த கூட்டம். அப்போ ஆரம்பமே அவர் தான் ஆரம்பிச்சிருக்காரு.
மாதமோ சித்திரை, நேரமோ பத்தரை, நீங்களோ நித்திரை ஆரம்பிச்சிருக்காரு. அந்த மாதிரி எனக்கும் வந்து என்னுடைய அனுபவத்தில் எல்லா இடங்கள்லையுமே வந்து கரெக்டாக ஒரு இக்கட்டான முடிகின்ற நேரத்தில் முடியாதா அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்கின்ற போது பேச கூப்பிடுவாங்க. அதுக்கான ஒரு இது. ஆனால் உண்மையிலேயே வந்து அண்ணன் திருமலை சேகர் ஐயா வந்து நான் மீண்டும் மீண்டும் அவருக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். பெற்ற பிள்ளைகளை விட பெறாத பிள்ளைகளாகிய நீங்கள் தான் கண்ணதாசனின் புகழை இன்றும் பாடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதிலே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. கவியரசரின் புகழ் காலகாலம் வாழ எங்களை விட உங்களுக்குத்தான் பொறுப்பு அதிகம் என்று பொறுப்பையும் உங்களிடம் ஒப்படைத்து விடுகிறேன். நன்றி, வணக்கம்.